வடக்கு மாங்குடி பகுதியில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு அபிதகுஜாம்பிகை சமேத ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் ஆலய குடமுழுக்கு விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். தஞ்சை மாவட்டம் ஐயம்பேட்டை அருகில் வடக்கு மாங்குடி பகுதியில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு அபிதகுஜாம்பிகை சமேத ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தின் குடமுழுக்கு விழாவை ஒட்டி கடந்த 18ஆம் தேதி மகா கணபதி ஹோமம் பூஜையுடன் யாகசாலை தொடங்கியது. இன்று நான்காம் கால யாக சாலை பூஜை பூரணாஹதியுடன் நிறைவு பெற்றது. தொடர்ந்து யாகசாலை மண்டபத்தில் இருந்து மங்கள வாத்தியங்கள் இசைக்க சிவாச்சாரியார்கள் புனித நீர் கலசத்தை தலையில் சுமந்து ஊர்வலமாக வந்து கோவில் விமான கோபுரம் வந்தடைந்தனர். அங்கு கோபுர கலசத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்த சிவாச்சாரியர்கள் கலசத்தில் புனித நீர் ஊற்றி குடமுழுக்கு செய்து வைத்தனர். குடமுழுக்கு நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் மற்றும் வடக்கு மாங்குடி கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர்.